வாகை தமிழ் சங்கத்துக்கு என் முதல் கண் வணக்கங்கள். என் பேர் வேதா ஸ்ரீ. நான் துபாய் இந்தியன் பள்ளியில் ஒன்றாம் படிக்கின்றேன். நான் இன்று ஆத்திச்சூடி கதை சொல்ல போகின்றேன். நைனா
நயனப்புடை.
நயனப்புடை. பொருள்: கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது. ஒரு வேலையை அரைகுறையா செய்யக்கூடாது. ஒரு ஊரிலே அங்கே ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த விவசாயி பேர் ராமு. ராமுக்கு ரெண்டு பிள்ளைங்களாம். அந்த பிள்ளைங்கள் பேர், ஒருத்தர் பேர் சதீஷ், இன்னொருத்தர் பேர் ரமேஷ். அவங்க மூணு பேரும் சந்தோஷமாக அந்த வயலை பார்த்துருந்தாங்களாம். திடீர்னு ராமுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சாம். சதீஷ் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தானா. ஆனால் ரமேஷ் வந்து அப்படியே வேலையும் பார்க்கல, அவங்க அப்பாவையும் பார்க்கல. சதீஷ் வந்து ஒரு நாள் வெளியூருக்கு போனார். அப்போ ரமேஷ்ட சதீஷ் சொன்னார், நான் வெளியூருக்கு போகிறேன், நீ அப்பாவும் வயலையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் வெளியூருக்கு போனார். அப்போ ஆனால் ரமேஷ் வந்து சரி சரி சொல்லிட்டு ரெண்டு வேலையுமே ஒழுங்காக செய்யல. தண்ணி தெளிக்கல, மருந்து தெளிக்கல. ஒரு நாள் சதீஷ் வெளியூர் வந்து பார்த்தோன்னே, வயல் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு ரமேஷ் தான் கேட்டாங்க, எதுக்கு நீ இல்லை இப்படி வச்சிருக்கன்னு. அப்போ ரமேஷ் சொன்னார், நீ மட்டும் வெளியூருக்கு போய் சந்தோஷமாக வேலை பார்க்குற, நான் மட்டும் இருக்கணுமான்ட்டு. அப்போ சதீஷ் ரமேஷ் தான் சொன்னார், நான் சமாளிக்க தான் போனேன், இங்கே பாரு நான் இங்கே பணம் எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சதீஷ் சொன்னார். அடுத்து அவங்க மூணு பேரும் ஒத்துமையாக இருந்தாங்க. நான் இந்த கதை என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, ஆத்தங்கரையில் ஒரு கால், சேத்துல ஒரு கால். அரைகுறையாக ஒரு வேலையை செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.